1311ல மாலிக் கஃபூர் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை கொள்ளையடிச்சு நிறைய தங்கம் நகைகள்னு டெல்லி கொண்டு போனான்.
கோயில்களை இடித்து நகைகளை கொள்ளையடித்த மாலிக் கஃபூர் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையும் சேதப்படுத்தி அதனுடைய நகைகளை டெல்லிக்கு அனுப்பி வைப்பு. வைரலாக பரவும் வீடியோவின் பின்னணிதான் என்ன? முஹம்மத் பின் துக்ளக் ஆட்சி காலத்தில் அவருடைய தளபதியான மாலிக் கஃபூர் நம்முடைய தமிழ்நாட்டில் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலை சேதப்படுத்தி அங்குள்ள நகைகளை திருடி சென்றார் என்றும், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் சென்று அங்குள்ள கோயிலை சேதப்படுத்தி அங்குள்ள நகைகளை திருடி டெல்லிக்கு சென்றார் என்றும், மீண்டும் கோயிலை கொள்ளையடிக்க வந்தபோது அங்குள்ள 12,000 நபர்களை கொலை செய்தார் என்றும் ஒரு விஷயம் பேசப்பட்டு வருகிறது. அது உண்மையா என்று பார்த்தால் நிறைய விஷயங்களை ஆராய வேண்டியதிருக்கிறது. மாலிக் கஃபூர் பற்றிய இந்த வரலாற்று விஷயங்கள் எல்லாம் அமீர் குஸ்ரு எழுதிய தாரிக் அலாய் அல்லது கசையினுல் புஸ்த் என்ற புத்தகத்திலும், ஜியாவுத்தீன் பர்னி எழுதிய தாரிகி பிரோசாக்கி என்ற புத்தகத்திலும், ஹுவாசாம் அபு மாலிக் இசாமி எழுதிய பதுகுல் சலாதீன் என்ற புத்தகத்திலும், இன்னும் சில புத்தகங்களிலும் இந்த விஷயம் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் அதிகமாக அமீர் குஸ்ரு என்பவர் எழுதிய நூலைத்தான் அனைவரும் தங்களுடைய புத்தகத்தில் ஆதாரமாக எழுதியிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர் மாலிக் கஃபூர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர். உண்மையில் இந்த அமீர் குஸ்ரு ஒரு வரலாற்று ஆசிரியர் கிடையாது, அவர் ஒரு கவிஞர். அவர் எழுதிய அந்த புத்தகம் மாலிக் கஃபூரை புகழ்ந்து எழுதிய உரைநடை கவிதையாகும். இந்த புத்தகத்தை வரலாற்று சம்பவமாக காண்பிப்பது தவறானதாகும். உதாரணமாக மாலிக் கஃபூர் மதுரைக்கு வந்தபோது அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு காத்திருந்தது. அந்த நேரத்தில் சுந்தரபாண்டியன் தப்பிச் சென்று ஒளிந்து கொண்டான் என்பதாக அமீர் குஸ்ரு தன்னுடைய புத்தகத்திலே எழுதுகிறார். ஆனால் அங்கே ஆட்சியில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. மதுரை பாண்டிய மன்னர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விக்ரம பாண்டியனின் தலைமையில் அணி திரண்டனர். இதனால் மாலிக் கபூர் பின்வாங்கினார் என்பதாக வரலாற்று ஆசிரியர் PN Chopra தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கின்றார். இந்த விஷயத்தை தமிழகத்தில் மாலிக் கஃபூர் ஒரு ஆய்வு என்ற புத்தகத்திலே வரலாற்று ஆராய்ச்சியாளர் டாக்டர் ராஜா முகமது ஆதாரத்துடன் எழுதியிருக்கின்றார்.
மாலிக் கஃபூர் மதுரையில் இருந்து பின்வாங்கிய நிகழ்வை அமீர் குஸ்ரு தன்னுடைய புத்தகத்தில் எங்குமே குறிப்பிடவில்லை, எழுதவில்லை. ஏனென்றால் அமீர் குஸ்ரு வரலாற்று ஆசிரியரும் அல்ல, அவர் எழுதிய புத்தகம் வரலாற்று புத்தகமும் அல்ல. அது மட்டுமல்லாமல் மாலிக் கஃபூரை பற்றி புகழ்ந்து மட்டும்தான் அந்த புத்தகத்திலே அமீர் குஸ்ரு எழுதியிருக்கின்றார். காரணம், பரிசுகளுக்காகவும் தன்னுடைய எஜமானர்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் இப்படிப்பட்ட கவிதை உரைநடை வார்த்தைகளில் எழுதியிருக்கின்றார் இவர். ஹிஸ்டரி ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தில் வரலாற்று ஆராய்ச்சியாளர் எலியட் டவுசன் அமீர் குஸ்ரு மற்றும் அவருடைய புத்தகத்தை பற்றி எழுதும்போது அவருடைய புத்தகம் உரைநடை புத்தகமாகும். அவர் இதை பற்றி ஆழமாக ஆராய்ச்சி செய்து எழுதவில்லை. இதில் பல உண்மைகளை இவர் எழுதவில்லை என்பதாக இந்த வரலாற்று ஆசிரியர் அமீர் குஸ்ரு பற்றி தன்னுடைய புத்தகத்திலே எழுதியிருக்கின்றார். ஆக இந்த விஷயம் உண்மை கிடையாது. இது மாலிக் கஃபூரை புகழ்ந்து பரிசுகளை பெற வேண்டும் என்பதற்காக கவிதை நடையில் எழுதப்பட்ட உரைநடை புத்தகம். அதற்கு அடுத்ததாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை சேதப்படுத்தி அங்குள்ள நகைகளை கொள்ளையடித்தார்கள். மீண்டும் கொள்ளையடிக்க வந்தபோது நகைகள் இல்லை, அதனால் அங்குள்ள 12,000 மக்களை கொலை செய்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இதுவும் பொய்யான விஷயமாகும். மாலிக் கஃபூர் படையெடுத்து வந்ததாக சொல்லப்படும் ஆண்டு கிபி 1323. ஆனால் கிபி 1875 ஸ்ரீரங்கத்தில் வாழ்ந்த மொத்த மக்கள் தொகை 11,271. அப்படி இருக்கும்போது 1323 ஆண்டுகளில் எப்படி 12,000 மக்கள் தொகை இருந்திருக்க முடியும்? இதுவே தவறான வாதமாகும். இதை பற்றி AK. Rasan என்பவர் சோழ சுடரொளி குந்தவை நாச்சியார் என்ற புத்தகத்தில் எழுதியிருக்கின்றார். கோயிலொழுகு குறிப்பிடும் முஸ்லிம் படையெடுப்பு என்பது தவறான விஷயமாகும். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு மாலிக் கஃபூர் படை வரவில்லை. அவருடைய படையெடுப்பு பற்றி கோவிலொழுகு ஃபிர்துல் என்று குறிப்பிடுவதை தவறாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். ஃபிர்துல் என்ற வார்த்தை இன்றைய விருதாச்சலம் என்ற ஊரையே குறிக்கிறது. இந்த நிகழ்ச்சி மாலிக் கஃபூர் படையெடுப்புக்கு முன்பே குந்தவை நாச்சியார் மத மாற்றத்தாலும் ராஜராஜ சோழனின் வைதீக மத வெறுப்பினாலும் ஏற்பட்ட நிகழ்ச்சி என்பதாக அதே புத்தகத்தில் ராசன் எழுதியிருக்கின்றார். ஆக மொத்தத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் கவிதை உரை நடையில் எழுதப்பட்ட உரைநடை கட்டுக்கதைகளாகும். ஏதோ ஒரு புத்தகத்தை படித்துவிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்ததையெல்லாம் நம்பி வீடியோ போடும் சில சங்கிகளுக்கு இப்போது புரிந்திருக்கும் என்று நம்புகின்றோம். அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.